உலகாளும் ஈசன் உலகிற்கு படி அளக்கும் லீலையை எடுத்துரைக்கும் வகையில் நடைபெற்ற மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் அஷ்டமி சப்பர விழா வழிநெடுகிலும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பக்தி கோஷம் முழங்க சாமி தரிசனம். மழையில் நனைத்தபடி மீனாட்சி அம்மன் எழுந்தருளிய தேரினை பெண் பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்து சாமி தரிசனம். உலக புகழ்பெற்ற மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலில் ஆண்டுதோறும் திருவிழாக்கள் நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் மார்கழி மாதத்தில் உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிக்கும் இறைவன் படி அளக்கும் லீலையை குறிக்கும் வகையில் நடைபெறும் அஷ்டமி சப்பர விழா பிரசித்தி பெற்றதாகும். மார்கழி மாத தேய்பிறை அஷ்டமி நாளான இன்று சுவாமிக்கும் அம்மனுக்கும் அதிகாலை பல்வேறு சிறப்பு பூஜை, அபிஷேக அலங்காரம் நடைபெற்றது. இதனையடுத்து கோவிலில் இருந்து அலங்கரிக்கப்பட்ட சப்பரத்தில் சுந்தரேஸ்வரர் பிரியாவிடையுடனும் மீனாட்சி அம்மன் தனித்தனி சப்பரங்களில் எழுந்தருளினர். சிவனடியார்கள் கைலாய வாத்தியம் முழங்க கீழமாசியில் வீதியில் புறப்படாகிய சப்பரமானது யானைக்கல், கீழ வெளிவீதி, தெற்கு வெளிவீதி, மேல வெளிவீதி, வக்கீல் புதுத்தெரு வழியாக வலம் வந்து மீண்டும் கோவிலுக்கு வந்தடையும். இந்த அஷ்டமி சப்பர திருவிழாவில் மீனாட்சி அம்மன் எழுந்தருளியுள்ள சப்பரத்தை பெண் பக்தர்கள் மட்டுமே வடத்தினை பிடித்து இழுத்து செல்வது தனி சிறப்பாகும். நான்கு வெளி வீதிகளிலும் சப்பரத்தில் வலம் வந்த சுவாமி அம்மனை வழிநெடுகிலும் ஆயிரம் கணக்கான மக்கள் சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். சப்பரத்தின் முன்பாக சிவச்சாரியார்கள் அரிசியை தூவியபடி செல்லும் போது கீழே சிதறி கிடந்த அரிசியை கூடியிருந்த பக்தர்கள் எடுத்துக்கொண்டு வீடுகளுக்கு செல்வர். இந்த அரிசியை வீட்டில் வைத்து வேண்டிக் கொண்டால் நோய் நொடி நீங்கி பசிப்பனி நீங்கும் என்பது நம்பிக்கை. மதுரையில் வாழ்ந்து அஷ்டமி பிரதட்சிணம் செய்வோருக்கு துன்பம் நீங்கி முக்தி கிடைப்பது உறுதி என்றும் இறைவன் சிவன் கூறியதை நிகழ்த்தும் வகையிலான நடைபெறும் இந்த அஷ்டமி சப்பர விழாவில் ஆயிரம் கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு வழி நெடுகிலும் சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். காலை முதல் சாரல் மழை பெய்து வரும் நிலையிலும் மழையில் நனைந்தபடி பக்தர்கள் பக்தி முழக்கங்களை எழுப்பியவாறு தேரினை வடம் பிடித்து இழுத்து செல்கின்றனர்.
சாமி, நீங்க முன்னாடி போக மாட்டீங்களா? இல்ல இன்ஸ்பெக்டர் கூட்டி சொல்ல சொல்லவா?
பிடிச்சா அவளுக்காக இழுக்க விட மாட்டேங்கிறாரு. அது பவுடர் குறையாம.